அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீகத் துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீகத் துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளியில் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்கார மாலையிலிருந்து ஓர் அற்புதமான பாடல். தடுங்கோல் மனத்தை விடுங்கோல் வெகுளியை தானம் என்றும் இடுங்கோல் இருந்தபடி இருங்கோல் எழுபாரும் உய்ய கொடுங்கோபச் சூருடன் குன்றம் திறக்க தொலைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. பொருளுரை: முருகனின் அருள் பெற்று உய்ய அருணகிரிநாதர் நமக்கு ஓர் உபாயம் கூறுகிறார். அவர் கூறும் உபதேசம் நான்கு விஷயங்களை பற்றியதாக உள்ளது. தான் கூறும் நான்கு விஷயங்களை கடைப்பிடித்தால் முருகன் அருள் தோன்றிடும் என்று குருவாக நின்று நமக்கு உபதேசம் அருளுகிறார். அவர் தாழ் வணங்கி அவை என்னவென்று கேட்போம். முதலாவதாக, மனதின் ஓட்டத்தை தடுத்து நிறுத்தி மாற்றி அமைத்து அதனை வெற்றி கொள்ளுங்கள். அடுத்து கோபத்தினை விட்டுவிடுங்கள். எல்லாருக்கும் எளியோருக்கும் அவர்கள் விரும்பும் பொருட்களை உள்ளன்புடன் தானமாக அளியுங்கள். இறுதியாக சலனமின்றி உறுதியாய் இருங்கள். இந்த நான்கு செயல்களை தொடர்ந்து கடைப்பிடிப்பதன் மூலம் ஏழு உலகமும் விடுதலை பெற்று மகிழும் வண்ணம் பெரும் சினமும் கொடும் குணமும் நிறைந்த சூரனும் அவனுக்கு துணை புரிந்த குன்றும் பிளந்து அழிவுபட வெற்றி வேலினை எய்திய முருகப்பெருமானின் அருள் வந்து தானாகவே வந்து வெளிப்படும் என்று அறுதியிட்டு கூறுகிறார். இந்த பாடலுக்கான அடியேனின் விளக்க உரையை மதுரை காசி குமரன் எனும் யூடியூப் சேனலின் கந்தர் அலங்கார பிளேலிஸ்டில் நூறு பாடல் கொண்ட அந்த பிளேலிஸ்டில் பதினாறாவது பாடலில் கண்டு அறிந்தும் நுகர்ந்தும் பகிர்ந்தும் இன்புறலாம். முருகன் அருள் பெற்று உய்யலாம்.
இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய கிரக நிலை. மதுரை தீர்க்காம்சத்திற்கு காலை ஆறு மணி அளவில் ரிஷப லக்னம். லக்னத்தில் சூரியன், புதன், சுக்ரன், குரு. கடகத்தில் சந்திரன், கன்னிராசியில் கேது, கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும், மேஷத்தில் செவ்வாயும் உலவுகின்றனர். இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிட அளவில் சந்திரன் சிம்ம ராசிக்கு பெயர்கிறார். இன்றைய நாளுக்குரிய ஜோதிட விஷயங்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கில ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பதினோராம் நாள். இன்று சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம். இன்று பஞ்சமி திதி மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, அதன்பின் சஷ்டி திதி. ஆயில்யம் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன்பின் மக நட்சத்திரம். வியாகத நாம யோகம் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, அதன்பின் ஹர்ஷண நாம யோகம். பாலவ கரணம் மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, அதன்பின் கௌளவ கரணம். அபிஜித் முகூர்த்தம் பகல் பதினோரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் ஐந்து மணி பதினோரு நிமிடம் வரை உள்ளது. விடிந்தால் புதன்கிழமை. ராகு காலம் பிற்பகல் மூணு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி மூன்று நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. குளிகை பிற்பகல் பனிரெண்டு மணி பதினேழு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. சந்திரா பலம் பெறும் ராசிகள் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம் மற்றும் கும்பம். இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு பிறகு நாளை காலை ஆறு மணி வரை மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சிகம், கும்பம் மற்றும் மீனம். சந்திராஷ்டமம் தனுசு ராசிகர்களுக்கு இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரையும், அதன்பின் மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு சுக்கிரனும் குருவும் மற்றும் புதனும் ரிஷபராசியில் உலவுகின்றனர். கடகத்தில் ஆட்சியாக சந்திரன் அமர்ந்துள்ளார். மேஷத்தில் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் ஆட்சியாக உலவுகின்றனர். மீனத்தில் ராகுவும் நேர் ஏழில் கன்னியில் கேதுவும் உள்ளனர். இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒன்பதுக்கு மேல் சந்திரன் சிம்மராசிக்கு பெயர்கிறார். செவ்வாய், சூரியன், குரு, சந்திரன் வலுத்த நிலையில் உள்ளன. அரசு மற்றும் அரசாங்கத்தார் புதிய திட்டங்கள், உத்தரவுகள் வெளியிடுவர். சந்திரனுக்கு கேந்திர கோணங்களில் சனி, செவ்வாய், சுக்ரன், சூரியன், குரு, புதன் உள்ளதால் வியாபாரம், வணிகம், வாணிபம், கொள்முதல் விற்பனை, உணவு, தானியம் வகைகளில் பல்வேறு திருத்தச் சட்டங்கள் வரும். சனி மற்றும் செவ்வாய் தன் சொந்த வீடுகளில் உள்ளதாலும் சனி மூன்றாம் பார்வையாய் செவ்வாயை பார்ப்பதாலும் தொழிலாளர்களின் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்பட அரசாங்கத்தாரிடம் கோரிக்கைகளை வலியுறுத்துவர். கிளர்ச்சிகளில் ஈடுபடுவர். பெண்கள் நிலை உயரும். தங்கம் மற்றும் வெள்ளி மதிப்பு உயரும். சுக்ரன் ஆட்சி, சுக்ரன் வீட்டில் குரு. செவ்வாயும் சனியும் வலுத்துள்ளதால் உழைப்பாளிகளின் நிலை உயரும். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள். மேசராசி அன்பர்களே, செவ்வாய் தன் சுய சேத்திரத்தில் உள்ளதால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி பெறலாம். குடும்பத்தில் சலசலப்பும் குதூகலமும் கலந்து விளையாடும். நண்பர்கள் உதவி புரிந்தாலும் அவர்கள் போக்கில் செயல்படுவார்கள். வீண் பயணங்களும் அனாவசிய செலவுகளும் அதிகரிக்கும். எதிர்ப்பாளர்களின் கை ஓங்கி இருக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு மற்றும் ஏழு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று பல்வேறு பணிகள் உடனடியாக ஆற்ற வேண்டி வரும். செலவுகளும் பயணங்களும் உண்டு. பொறுமையும் நிதானமும் விடாது கடைபிடிக்கவும். நண்பர்கள் உடன் பிறந்தோர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். கூட்டுத் தொழில் லாபம் குறைவு. பார்ட்னரின் போக்குக்கு இன்று அனுசரித்து போவது நலம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் இரண்டு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று பல்வேறு எதிர்ப்புகள் சூழ்ந்த போதிலும் நண்பர்கள் ஆதரவுடன் எல்லா செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். சகோதரர்கள் ஆதரவு தொடரும். குடும்பத்தவர் மூலமாக செலவுகளும் பயணங்களும் உண்டு. சொல்லினும் செயல் பெரியது எனும் விதிக்கொப்ப திட்டமிட்ட எண்ணங்களை ஒன்றன்பின் ஒன்றாக செயல் வடிவம் கொடுத்து நிறைவேற்றலாம். பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் நன்மதிப்பை பெற்று இன்புறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் எட்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, பத்தில் உள்ள செவ்வாய் மூலம் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். தொழில், வியாபாரம், வணிகம், வாணிபத்தில் உள்ளோர்கள் அதிக லாபம் ஈட்டுவர். நண்பர்கள் மூலம் சகாயம் பெறலாம். ஷேர் மார்க்கெட்டில் ஆதாயம் பெருகும். பேச்சில் நிதானம் தேவை. திடீர் செலவுகள் பண தேவையை அதிகப்படுத்தும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வும் விரும்பிய இடமாற்றமும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பழனி தண்டாயுதபாணி. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, ஒன்று மற்றும் மூன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
சிம்மராசி அன்பர்களே, ராசிநாதன் பத்தில் உள்ளதாலும் ஒன்பதில் செவ்வாய் ஆட்சியாய் இருப்பதாலும் இன்று எச்செயலிலும் பரிபூர்ண வெற்றி பெற்று உய்யலாம். தொழில், வியாபாரம், வணிகம், வாணிபம் புரிவோர்கள் இன்று அதிக லாபம் ஈட்டுவர். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். கூட்டுத் தொழில் பார்ட்னரின் திட்டத்தை சற்று ஒத்தி வைப்பது நலம். பயணச் செலவுகள் அதிகரிக்கும். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பழனி தண்டாயுதபாணி. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்டபடி எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றிட பல்வேறு குறுக்கீடுகள், பிறர் தலையீடுகள் தொடரும். பொறுமையும் நிதான போக்கும் தொடர்ந்து கடைபிடிக்கவும். வரவேண்டிய நிலுவை பணம் வந்து சேரும். சிறுதொழில் செய்வோர்களுக்கு இடமாற்றமும் தொழில் மாற்றமும் செய்ய சிந்தை செல்லும். பணியாளர்கள் பணிச்சுமையால் அல்லல் படுவர். பொறுமையுடன் அனைத்தையும் சுமூகமாக ஆற்றிவிட முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் எட்டு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, ராசியின் மீது செவ்வாயின் பார்வை விழுவதால் இன்று எச்செயலையும் மிக கவனத்துடன் பணியாற்றுவது நலம். நிதான போக்கினை விடாது கடைபிடிக்கவும். எதிர்மறை சிந்தனையாளரிடமிருந்து விலகி நிற்கவும். யாருடனும் விவாதம் வேண்டாம். மௌனம் ஒரு மாற்று வழி. குடும்பத்தவரோடு அனுசரித்து போவது நலம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஏழு. இன்று சந்திரகோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, பிறர் ஆலோசனைகள், தலையீடுகள், குறுக்கீடுகள் என பல உங்களை மோதிய போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை நீங்கள் திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றி காணலாம். உறவினர் வழியில் நெருக்கடியும் அதனால் நிம்மதியும் குறையும். குழந்தைகளின் போக்கும் அதிருப்தி தரும். தொழில், வியாபாரம், வணிகம், வாணிபம் ஈடுபடுவோர் லாபம் காண்பர். பணியாளர்கள் பணிச்சுமை இருந்த போதிலும் அனைத்தையும் பழுதின்றி முடித்து நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு மற்றும் ஒன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, இன்று அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். புதிய பணிகளையும் திட்டங்களையும் ஒத்திவைப்பது நலம். பண வரவு தடைப்படும். ஆனால் செலவுகள் முன்வந்து நிற்கும். தவிர்க்க முடியாத மற்றும் முக்கியமான செலவுகளுக்கு மட்டும் முன்னுரிமை தரவும். கோவில்களுக்கு சென்று இன்று இறை தரிசனம் செய்ய உகந்த நாள். ஆத்மார்த்தமான சில நண்பர்களின் உதவி கிட்டும். பணியாளர்களுக்கு பணிச்சுமையும் அலைச்சலும் விருப்பமில்லா இடமாற்றமும் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பழனி தண்டபாணி. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் இரண்டு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மகர ராசி அன்பர்களே, இன்று எல்லா செயல்களையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். கல்வித்துறை, பயிற்சியாளர்கள் துறை, ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு இன்று வெற்றி பெற்று இன்புறும் இனிய நாள். வீடு வாகனம் வாங்கிட திட்டமிட மிகச்சிறந்த நாள். நண்பர்கள், பெரியோர்கள், உயர்ந்தவர்கள் ஆதரவு தொடரும். பணியாளர்கள் முதலாளிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவர். இறை வழிபாடும் தர்மச் செயலும் நிழல் போல் தொடர்ந்து உங்களை காப்பாற்றும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் ஏழு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, கடின முயற்சியின் பேரில் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி நிம்மதியும் வெற்றியும் காணலாம். பிறருடைய உதவிகளை அதிகம் எதிர்பார்க்காமல் தன் முயற்சியின் மீது நம்பிக்கை கொண்டு செயலாற்றுவது சிறந்தது. தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். உடன் பிறந்தோர்களிடமும் தாயாரிடமும் விவாதம் தவிர்ப்பது நலம். பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தவர்களின் அன்பும் கரிசனமும் தொடரும். பணியாளர்கள் பிறருடைய பணிகளையும் சேர்த்து பணியாற்றும் கட்டாய நிலை ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஒன்பது. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதே சவாலான பணியாக அமையும். வீண் செலவுகளும் பயணங்களும் சரியான திட்டமிடல் மூலம் தவிர்க்க முடியும். பொறுமையும் பேச்சில் இனிமையும் தவம்போல் பின்பற்ற வேண்டும். சிறு முதலீட்டு தொழில் ஈடுபடுவோர் வெற்றி காண்பர். பெற்றோர்களின் ஆசியும் ஆதரவும் தொடரும். வீடு வாகன பிராப்தம் பெற இந்த நாள் உதவி செய்யும். பணியாளர்கள் தமக்குரிய பணியில் மட்டும் கவனம் செலுத்தி பழுதின்றி ஆற்றி நிம்மதி பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பழமுதிர்ச்சோலை வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஏழு. இன்று சந்திரகோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஜோதிட துளியில் ஜாதக அலங்காரத்தில் முன்னூற்றி மூன்றாவது பாடலில் பின் இரு வரிகள். ஆன திரிகோணத்தா மூன்று இடங்களிலே உச்சங்கள் தன்னில் தன்மனையில் சுவர் நிற்க தகு ராஜயோகம். பொருள்: இந்த பாடலின் முன் இரு வரிகளுக்கான, அதாவது உபஜய ராஜ யோகம் பற்றிய விளக்கம் நேற்றைய பதிவில் கண்டோம். இன்று பாடலின் பின்னிரு வரிகளுக்கான விளக்கத்தை காண்போம். திரிகோணஸ்தானங்களில், அதாவது ஒன்று, ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடங்களில் சுப கிரகங்கள் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அமர்ந்திருந்தால் ராஜயோகமாகும்.
சுப கிரகங்கள் என்று சொல்லப்பட்டதால் குரு, சுக்ரன் மற்றும் இவர்களோடு சேர்ந்த புதன் என அறியலாம். லக்ன சுபாத்துவம் பெற்ற கிரகங்கள் என்று அர்த்தம் கொள்ளக்கூடாது. இந்த மூன்று கிரகங்களும் திரிகோணத்தில் அமர வேண்டும். அது முதன்மையான தேவையான அமைப்பு. அடுத்து சொல்லப்பட்ட அந்த மூன்று கிரகங்களும் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அமர்ந்திருக்க வேண்டும். இது இரண்டாவது அமைப்பு. இந்த இரண்டு நிபந்தனைகளும் பொருந்தி இருந்தால் ராஜயோகம் நூறு சதவிகிதம் பலிதமாகும். மூன்று கிரகங்கள் இவ்வாறு அமையப்பெறாமல் இரண்டு கிரகங்கள் மட்டும் இந்நிலையில் இருந்தால் அறுபத்தி ஆறு சதவிகிதம் யோகம் பரிணமிக்கும். ஒரு கிரகம் மட்டும் இவ்வாறு அமையப்பெற்றால் முப்பத்தி மூன்று சதவிகிதம் யோகம் பரிணமிக்கும். திரிகோணஸ்தானங்களில் அமர்ந்து ஆட்சி உச்சம் இல்லாமல் நட்பு நிலையில் இருந்தால் மதிப்பீட்டின் அளவில் பாதியாக குறைக்க வேண்டும். சமஸ்தானத்தில் இருந்தால் கால் பங்குதான் கிடைக்கும். பகை நீச்சம் ஸ்தானத்தில் இருந்தால் யோகம் பூஜ்ஜியம் என எடுத்துக்கொள்ள வேண்டும். பெறுவது ராஜயோகம் அல்லவா? அதனால் அளவீடுகளில் கவனம் செலுத்தி மதிப்பிட வேண்டும். யோகத்தின் அளவை கீழ்கண்டவாறு மதிப்பிடலாம். குரு அல்லது சுக்ரன் அல்லது புதன் மட்டும் ஏதேனும் ஒரு கிரகம் மட்டும் ஒன்று ஐந்து ஒன்பதில் உச்சம் அல்லது ஆட்சியாக இருந்தால் முப்பத்தி மூன்று சதவிகிதம். அந்த கிரகம் நட்பு வீட்டில் அமர்ந்தால் பதினாறு புள்ளி ஐந்து சதவிகிதம் மட்டும். சம வீட்டில் இருந்தால் எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் மட்டும். குரு, சுக்ரன், புதன் இந்த மூன்று நூல் ஏதேனும் இரண்டு கிரகங்கள், அதாவது குரு மற்றும் சுக்ரன் அல்லது குரு மற்றும் புதன் அல்லது சுக்ரன் மற்றும் புதன், இந்த இரண்டு கிரகங்கள் ஒன்று ஐந்து ஒன்பதில் உச்சம் அல்லது ஆட்சி வீடுகளில் அமர்ந்தால் அறுபத்தி ஆறு சதவிகிதம், நட்பு வீட்டில் முப்பத்தி மூன்று சதவிகிதம், சம வீட்டில் பதினாறு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் மட்டும். மூன்று கிரகங்களும், அதாவது குரு, சுக்ரன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ஒன்று ஐந்து ஒன்பதில் உச்சம் அல்லது ஆட்சி வீடுகளில் அமர்ந்துவிட்டால் நூறு சதவிகித யோக பலனையும் பெறலாம். நட்பு வீட்டில் அமர்ந்தால் ஐம்பது சதவிகிதமும் சம வீட்டில் அமர்ந்தால் இருபத்தைந்து சதவிகிதம் பெற வாய்ப்பு உண்டு. குரு ஆட்சி வீடுகள் தனுசு மற்றும் மீனம், உச்ச வீடு கடகம். சுக்ரன் ஆட்சி வீடுகள் ரிஷபம் மற்றும் துலாம், உச்ச வீடு மீனம். புதன் ஆட்சி வீடுகள் மிதுனம், ஆட்சி மற்றும் உச்ச வீடு கன்னி. நட்பு வீடுகளில் குரு மேஷத்திலும் சிம்மத்திலும் விருச்சிகத்திலும் நட்பாய் அமர்கிறார். சுக்ரன் மிதுனத்திலும் தனுசுவிலும் மகர கும்பங்களிலும் நட்பாய் உலவுகிறார். புதன் ரிஷபத்திலும் சிம்மத்திலும் துலாத்திலும் நட்பு நிலை பெறுகிறார். சம வீடுகள் நியூட்ரல். குரு கும்பத்திலும் கன்னியிலும் சம அந்தஸ்து பெறுகிறார். சுக்கிரனோ விருச்சிகத்தில் சம அந்தஸ்து நிலை பெறுகிறார். புதன் கிரகமோ விருச்சிகம், தனுசு, மகர மற்றும் கும்பத்தில் சம நிலையில் உலவுகிறார். அன்பர்கள் தமக்குரிய ஜாதகங்களை இந்த விதிப்படி பார்த்து ராஜயோகம் தமக்கு எத்துணை சதவிகிதம் உள்ளது என்பதை அறிந்து கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை WhatsApp nine four eight six one zero five four seven three மூலமாகவோ அல்லது Astro Kumaran at Gmail dot com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம், பேயில் மூலம் செலுத்த வசதி உண்டு. Madurai Kasi Kumaran nine four eight six one zero five four seven three, Astro Kumaran at Gmail dot com. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.